கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
வணக்கம். Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கன்னு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். நேற்று வந்து ஒரு உணர்ச்சி மகரமான சம்பவம். வள்ளுவர் கோட்டம் ஒருத்தர் புதுப்பிச்சு திறந்த இடத்துல மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அந்த பாராட்டு விழாவில் வந்து பேராசிரியர் தீபக் நாதன் அவர்களோட உரை வந்து ரொம்ப மெய்சிலிருக்க வச்சுச்சு. அதை கேட்ட உடனே எனக்கு வந்து ஒரு விஷயம் ஞாபகத்தில் வந்துச்சு. இப்போ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு தடவை சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார்ல. அப்போ சனாதனம்னா என்ன, சமூக நீதினா என்னன்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. இந்த லூஸு அக்கௌண்ட்ஸ் புலி மதுவந்தி கூட ஒரு தடவை நான் ஒரு சனாதானி அப்படின்னு பேசினுச்சு. ஆனால் சனாதனம்னா என்ன, சமூக நீதினா என்னங்கிறதுக்கு ரெண்டு சம்பவத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து இந்த ஒரு போலி பிரச்சாரகர் ஒருத்தன் மகாவிஷ்ணு பள்ளிக்கூடத்தில் போய் பேசி மாட்டிக்கிட்டான்ல, அவன் வந்து ஒரு பேசி அரெஸ்ட் ஆனப்போ இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள்லாம் பிறந்தது வந்து பூர்வ ஜென்ம பாவம் அப்படின்னு சொல்லி பேசி மாட்டிக்கிட்டதுனால அவனை அரெஸ்ட் பண்ணி இந்த அரசு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. அந்த சமயத்தில் வந்து திராவிட இயக்கம் சார்பாக ஒரு கண்டன கூட்டம் நடந்துச்சு. அதில் பேராசிரியர் தீபக் நாதன் ஒரு பேச்சு பேசியிருந்தார். அந்த உரையை கேட்டப்ப எனக்கு ரொம்ப கண்கள் கலங்கக்கூடிய உரை அது. அந்த உரையில் அவர் சொல்லியிருப்பார், அவர் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கிறதுனால அவரை ஸ்கூலில் டூருக்கு வெளியில் எங்கேயும் அழைச்சிட்டு போகாமல் வீட்டுக்குள்ளாரே இருந்திருக்காங்க. அவங்க அப்பாவே அவரை வெளியில் கூட்டிகிட்டு போக மாட்டாராம். அவங்க பெரியப்பா தான் அவரை சைக்கிளில் முன்னாடி உட்கார வச்சு வெளியிலலாம் கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை இந்த விஷயத்த சொல்லும்போது நான் ஒரு அடிக்கடி நினச்சிக்கிற ஒரு விஷயம் இருக்குது. பேராசிரியர் மனுஷபுத்திரன் அவர்கள் வந்து ஒரு தடவை சொல்லுவார், இந்த ரெண்டு துளி அந்த மஞ்சள் இது போலியோவுக்கு அந்த ரெண்டு துளி போடுற அந்த இது இருந்திருந்தால் என் வாழ்க்கை எப்படி மாறி இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அப்போ அதோட பாதிப்பு என்னன்னு உணர்ந்தவங்களுக்கு தான் அதோட வலி தெரியும். அப்படி இருக்கும்பொழுது தீபக்நாதன் அவர்கள் ஒரு உரையில் வந்து அவர் சொன்னார், இந்த மாதிரி அவர் வந்து திருச்சியில் இருக்கும்போது ஒரு தடவை அவரும் அவங்க அம்மாவும் கோயிலுக்கு போகிறாங்க, திருச்சியில் மலைக்கோட்டைக்கு. அப்போ அது வந்து 300 படிக்கட்டு உள்ள அந்த கோயிலில் மேலே போகலான்னு அவங்க திட்டம் போடுறாங்க. அவங்க அம்மா வந்து கேட்டாங்களாம், தீபக் வந்து மேலே ஏறிடுவியாடா அப்படின்னா, நான் ஏறிடுவேம்மா அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து அவர் ரெண்டு இது உள்ள ஒரு அந்த ஹேண்டில் வச்ச ஒரு இதை வைத்து இழுத்து மேலே ஏறியிருக்காரு. 300 படிக்கட்டு, நீங்கள் அதை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அவரே அதை சொல்லியிருக்காரு. முன்ன உடம்பு ஒரு அதை எடுத்து முன்னாடி வைக்கணும், அப்புறம் உடம்பு முன்னாடி தள்ளணும், அப்புறம் மறுபடியும் வெளியில் வந்து அப்படி எடுத்து ஏறி 300 படிக்கட்டு அவர் ஏறியிருக்காரு. 300 படிக்கட்டு ஏறி கோயிலுக்குள்ளே நுழையிற இடத்துக்கிட்ட வரும்போது ஒரு அந்த கோயிலில் உள்ள ஒரு பாப்பார குருக்கள் அவன் வெளில வந்து என்ன சொல்லியிருந்திருக்கான்னாக்கா, இந்த மாதிரி இந்த ஷூவை போட்டுட்டு எப்படி உள்ளே போவேன் அப்படின்னு கேட்டிருக்கான். அவர் வந்து அதை கழட்டிக்கிட்டோ அது பண்ணிக்கிட்டோ போகிறது சிரமம். அதனால் அவர் வந்து தயங்கி நின்று இருக்கார். அதெல்லாம் வெளியில் நின்று கோபுரத்துலேருந்தே சார் கோபுரத்தை தரிசிட்டு போயிடு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கான். இதுதான் சனாதானம். ஒரு மாற்றுத்திறனாளியோட வலியையோ வேதனையோ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம இந்த மாதிரி ஒரு லூசுத்தனமான முட்டாள்தனமான ஒரு விஷயத்த சொல்கிறவன் தான் சனாதானி. அதான் சனாதானம். அப்படி அனுபவித்த கஷ்டத்தோட துயரோட படியிறங்கி வந்த அவர் தன்னை படித்து இன்னைக்கு பேராசிரியராக இருக்கார். அவர் ஒரு கல்லூரி பேராசிரியர். அவர் வந்து இந்த சம்பவத்தை சொல்லும்போது எனக்கு வந்து சனாதனம் எவ்வளோ கொடூரமானது அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அதே பேராசிரியர் தீபக்நாதன் தான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக கலைஞர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஊராட்சி ஒன்றிய மன்றங்களில் வந்து ஒரு நியமன உறுப்பினராக மாற்றுத்திறனாளி இருப்பாருன்னு சொல்லியிருந்ததை அந்த சம்பவத்தை பார்க்கும்போது அவர் அந்த பாராட்டை தெரிவிக்கிற அன்னைக்கு அதே பேராசிரியர் தீபக்நாதன் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கட்டி அணைச்சிருக்கிற ஒரு ஃபோட்டோ வெளியே வந்துச்சு. அந்த ஃபோட்டோவை பார்த்தப்பே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதை தான் இப்போ என்னோடய தம்ப்நெயிலில் கூட நான் வச்சுருக்கேன். அந்த ஃபோட்டோ அப்புறம் அதுங்க இந்த பாராட்டு விழாவில் இப்போ ஒரு பேராசிரியர் தீபக்நாதன் வந்து ஒரு விஷயம் சொன்னார். இந்த பாராட்டு விழாவில் ஒரு 8 நிமிஷம் பேசின உரை ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் கேட்டு பாருங்கள். அதுவும் ரொம்ப மெய்சில் இருக்க வச்சுருக்கோம். அதில் அவர் சொல்லியிருந்தார், மாற்றுத்திறனாளிங்கிற ஒருத்தவங்களை பார்த்து பிட்டி, அதாவது இறக்கப்படுற இடத்துலேருந்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு இடத்துலேருந்து அதிகாரத்துக்கு, அரசியல் அதிகாரத்துக்கு அவங்கள உயர்த்துறதுங்கிறது எவ்வளோ உயர்ந்த ஒரு சிந்தனை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். நான் இதை வந்து பலமுறை நினச்சி பார்த்துருக்கேன். எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இத்தனை சாதனைகள் புரியும் போது அவர் வந்து ஒரு பெரிய அரசியல் பாரம்பரியத்திலேருந்து வந்தது, கலைஞர் போன்ற ஒரு பெரிய ஆளுமையோட வளர்ப்பில் இருந்தவர், அவர் வந்து அவரோட சாதனைகளை வந்து பெருமைப்படும் போதெல்லாம் திரு கலைஞர் அவர்களை நினைவு கூர்றாங்க. நான் ஒரு விஷயத்தை நினைக்கிறேன், ஒரு நல்ல தாய் வளர்க்குற ஒரு பையன், நல்லா வளர்க்குற பையன், நல்லா வளர்க்கப்படுற பையன் தான் ஒரு நல்ல மனைவியை காப்பாற்றுவான், நல்ல கணவனாக வாழ்வாங்கிற ஒரு சித்தாந்தம் உண்டு. நல்ல பிள்ளையாக ஒரு அம்மா வளர்த்துச்சுன்னா அந்த பையன் அம்மா மேலே மிகுந்த பாசத்தோடு இருந்தான்னா அவன் தான் அவன் மனைவி மேலேயும் சிறந்த பாசத்தோடையும் சிறந்த அரவணைப்போடையும் வளர்ப்பான், வாழ்வாங்கிற ஒரு தத்துவம் உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த அரசியல் அறிவு, ராஜதந்திரங்கள், அது இது எல்லாமே வந்து திரு கலைஞர் அவர்கள்ட்டேருந்து வந்தது. ஆனால் இப்படி ஒரு மனிதநேய சிந்தனை இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளியோட வாழ்க்கையில் இப்படி ஒரு ஒளி ஏற்றணும்னு நினைக்கிற அந்த மனிதாபிமான சிந்தனை, இந்த பெண்களுக்கு கொடுக்குற முன்னுரிமைகள், படிப்பில், கல்வியில், பேருந்து இலவச பயணம், மகளிருக்கு 1000 ரூபா உதவி, அப்புறம் வந்து திருநங்கைகளுக்கு கொடுக்குற உதவி, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நான் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை நினைக்கும்போது அவர் வந்து எவ்வளோ சிறந்த ஒரு தாயால் வளர்க்கப்பட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கும்போது நான் தயாளு அம்மார்களை வந்து வணங்கி மகிழ்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு வளர்ப்பு தான் வந்து இவ்வளோ உயர்ந்த மனித சிந்தனைகளை வளர்க்கும். அந்த அடிப்படையில் ஒரு சனாதனத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு விஷயத்த சமூக நீதி அழித்து அவங்களுக்கு இவ்வளோ பெரிய அதிகாரத்தை வழங்கி இன்றைக்கி வந்து 14,000 பேர் இன்றைக்கி கூடவே இருக்கும். அவ்வளோ பேருக்கு இன்றைக்கி ஊராட்சி மன்றங்களில் அந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கு அவரையும் நான் பாராட்டுறேன். இந்த விஷயத்தை சரியான விதத்தில் எடுத்து சென்ற திரு தீபக் நாதன் அவர்களும் அவர்களோட உரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவரையும் இதில் பாராட்டணும். அவர் பல விஷயங்களை முன்னெடுத்து செஞ்சுருக்காரு. அவர் வந்து இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிட்டு போனார், அதை எப்படி எடுத்துரைச்சார், அந்த திருக்குறள் ரெண்டு சொல்லியிருந்திருப்பார். அதெல்லாம் கேட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த விஷயத்தில் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னும் நூற்றாண்டு வாழ்ந்து இன்னும் பல நன்மைகள் செய்யணும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களோட லைக்கை கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.